ஓகே, ரெண்டு பேரும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம்.
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
ஜெய் ஸ்ரீ கண்ணன். ஹரே கிருஷ்ணா.
பிரபு, உங்களோட கிளாஸ்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தோட மீனிங்லாம் இது வரைக்கும் நான் கேட்டதில்லை, நீங்க சொல்லி தான் கேட்கறேன். ரொம்ப அருமையா இருக்கு பிரபு. ஒரு டவுட் என்னன்னா, மங்களாரத்தி பார்க்கும்போது நாம ஜபம் சொல்லலாமா?
ஓகே, மங்களாரத்தி பார்க்கும்போது நாமஜபம் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பா பண்ணக்கூடாது. ஏன்னா நாம் ஏதாவது ஒரு காரியத்தை தான் பண்ணணும். ஜபம் அப்படின்றது என்ன அப்படின்னா பகவானுடைய நாமத்தை நம்ம வாயால சொல்லி காதால கேட்கணும். அப்ப மற்ற காரியங்கள் நம்ம ஈடுபடக்கூடாது. ரெண்டுமே பக்தி சேவை தான். உண்மையில வந்து பகவானுடைய தரிசனத்தை பார்க்கறதும் பக்தி சேவை தான், பகவானுடைய நாமத்தை சொல்றதும் பக்தி சேவை தான். பட் ரெண்டையும் கலந்து செய்யக்கூடாது. ரெண்டையும் கலந்து செஞ்சோம் அப்படின்னா கிருஷ்ணருக்கு பிடிக்கவே பிடிக்காது. சுகந்தி ராஜா அவங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர்ல பாருங்களேன், கிருஷ்ணர் எப்படி கோவமா பின்னாடி பார்த்துட்டு இருக்காரு. என்ன கோவம் தெரியுமா கிருஷ்ணருக்கு? யசோதா வந்து பால் கொடுத்துட்டு இருக்கா கிருஷ்ணருக்கு. திடீர்னு என்ன ஆகுது, உள்ளார பாத்திரத்துல, அடுப்புல வச்சிருந்த பாத்திரத்துல பால் பொங்கிட்டு இருக்கு. அந்த பால் கிருஷ்ணருடைய பால் தான். ஏன்னா அந்த பால் வந்து என்ன பண்ண போறாங்க. யசோதா என்ன பண்றாங்க, இங்க பால் குடிச்சிருந்த கிருஷ்ணரை கீழே இறக்கி வச்சுட்டு அந்த பாலை போய் காப்பாத்த போயிட்டாங்களாம். உடனே கிருஷ்ணர் கோவம் வந்துடுச்சு. நான் இங்க பால் குடிச்சிட்டு இருக்க, நீ என்னை இறக்கி வச்சுட்டு பாத்திரத்தை என்ன சமையல் ரூம்ல போய் பாத்திரத்தை இறக்கி வைக்க போயிட்டியா, அவ்வளவு கஞ்சமா என்ன நம்ம வீட்டுல பாலா இல்ல, என்னமோ அந்த அரை லிட்டர் பால் போன மாதிரி நினைச்சிட்டு நம்ம கிட்ட தான் லட்சக்கணக்கில் மாடு இருக்கே அப்படின்னு கிருஷ்ணர் கோவம் வந்துடுச்சு. அதனால கிருஷ்ணர் அப்படி பேசிட்டு இருக்கார். சுகந்தி ராஜா, நீங்க கொஞ்சம் பின்னாடி உங்க பின்னாடி இருக்கக்கூடிய ஃபேஸ் பார்த்து தெரியும், கிருஷ்ணரை பார்த்தீங்கன்னா தெரியும். Very good. கிருஷ்ணர் கோவம் வந்துடுச்சு. ரெண்டுமே பக்தி சேவை தான். கிருஷ்ணருக்கு பால் கொடுக்கறதும் பக்தி சேவை தான். அதே போல அந்த பாத்திரத்துல அடுப்புல இருந்து பாத்திரத்தை இறக்கி வைக்கிறதும் பக்தி சேவை தான். ஆனா ரெண்டு பக்தி சேவையும் நம்ம கலந்து பண்ணக்கூடாது. ஜபம் பண்ணும்போது ஜபம் பண்ணலாம், கிருஷ்ணரை தரிசனம் பண்ணும்போது கீர்த்தனை பண்ணும்போது கீர்த்தனை பண்ணலாம், ரெண்டையும் கலந்து பண்ணக்கூடாது. அதே போல உபன்யாசம் கேட்கும் போது என்ன பண்ணக்கூடாது, ஜபம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஜபம் அப்படிங்கிறது பகவானுடைய நாமத்தை நம்ம என்ன பண்ணணும், கேட்கணும். பகவானுக்கு டைம் கொடுக்கணும். ஸோ நம்ம வந்து நம்முடைய நண்பர்களோட பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபோன் வருது. ஸோ நண்பரோட பேசிட்டு இருக்கும்போது ஃபோன்லயும் பேசிக்கிட்டு நண்பரோடையும் பேசிட்டு நல்லா இருக்குமா என்ன? நல்லா இருக்காது. ஃபோன்லயும் ஒரு நண்பர் தான் பேசலாம், ஃபோன்லயும் நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் பேசுறாரு, ஃபோன்லயும் ஒரு ஃப்ரெண்டு தான் பேசுறாரு, இங்கேயும் ஒரு ஃப்ரெண்டு தான் பேசுறாரு. அதனால நம்ம ரெண்டையும் பண்ணலாமா அப்படின்னா அது பண்ணக்கூடாது. ரெண்டையும் தனித்தனியா பண்ணணும். என்னைக்குமே ஜபம் அப்படிங்கிறது ஜபத்துக்கு மட்டும் டைம் கொடுக்கணும், வேற எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது.
ஓகே பிரபு, thank you.
அந்த சமயத்துல நான் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் பேசினது.
நான் இவ்வளவு நாள் பண்ணினேன், பட் இன்னையில இருந்து மாத்தின்ட்டேன் பிரபு. அது மாத்தின்ட்டேன் பிரபு. இன்னையில இருந்து நான் இவ்வளவு நாள் நான் தப்பு பண்ணினேன், பட் மாத்தின்ட்டேன் பிரபு. Thank you Prabhu.
Thank you. Hare Krishna. தப்பு இல்லை, தெரிஞ்சா.